பெரிய கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு. தவெக கொடிகளை சுட்டி காட்டி இபிஎஸ் பேச்சு. கவலையில் மு க ஸ்டாலின். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே இருமுறை ஒத்திவைக்கப்பட்ட நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நேற்று அவர் பரப்புரை மேற்கொண்டார். கூட்டத்தில் கலந்து கொண்ட தொண்டர்கள் அதிமுகவின் கொடிகளுடன் சேர்ந்து தவெக கொடிகளையும் கையில் ஏந்தி அசைத்தபடி இருந்தனர். இதனை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி, திமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி வலுவான கூட்டணி என ஸ்டாலின் எண்ணுகிறார். உண்மையா அது வெற்று கூட்டணி. வெல்லும் கூட்டணி என்பது அதிமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணிதான். ஸ்டாலின் கூட்டணியை நம்பி இருக்கிறார். கூட்டணி தேவைதான், ஆனால் அதிமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி வலுவானதாக இருக்கும். தவெக கொடியை குறிப்பிட்டு அங்கு பாருங்கள் கொடி பறக்கிறது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, எங்கள் வெற்றி ஆரம்பம், நீங்க ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் காணல் நீராகத்தான் போகும் என்றார். தொடர்ந்து ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டிய அவர், உங்கள் ஆட்சியில் மக்கள் கண்ட பலன் என்ன? துன்பம், துயரம், வேதனை, இதைத்தானே மக்கள் கண்டார்கள். ஐம்பத்தி மூன்று மாத கால திமுக ஆட்சியில் மக்களுக்கு என ஏதேனும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் அதிமுக ஆட்சியின் போது கொண்டுவரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டு பேசினார். மேலும் கடந்த ஆறாம் தேதி கரூர் சம்பவம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தவெக தலைவர் விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல் வெளியானது. அப்பொழுது கூட்டணி குறித்தும் இருவரும் பேசியதாகவும் இது தொடர்பான அடுத்த கட்ட அறிவிப்பு ஆண்டின் இறுதி அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில் தான் குமாரபாளையம் பொதுக்கூட்டத்தில் தவெக கொடிகள் பறந்ததையும் பிள்ளையார் சுழி போட்டாச்சு என எடப்பாடி பழனிசாமி பேசியதையும் அரசியல் நோக்கர்கள் முக்கியமான கூட்டணி அறிவிப்பின் ஆரம்பமாக கருதுகின்றனர். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் களம் கூட்டணி கணக்குகளால் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.